ஏய் சாம் டாலி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
அண்ணா, எங்களை கார்ல ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போனா.
ம்
ஆமாண்ணா, எங்களை கார்ல ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போனா.
இல்லப்பா, அண்ணாவுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. அண்ணா சீக்கிரம் போகணும். நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, இல்ல அம்மா உங்களை தேடுவாங்க.
அண்ணா, அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம்ண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் பெரிய பிரச்சனையே இல்ல. அண்ணா, நீ போறது போனா நாங்க கார்ல பின்னாடி சும்மா உட்காந்துட்டு இருக்கோம்.
இல்லப்பா, அண்ணா தான் சொன்னேன்ல, அண்ணாவுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, நம்ம நாளைக்கு ரவுண்டு போலாம்.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா, அங்க பாருங்க, அண்ணா எங்களை ரவுண்ட் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு.
ஏன்பா தம்பிங்களை ஒரு ரவுண்டு கார்ல கூட்டிட்டு போனாதான் என்னப்பா?
அம்மா, நான் தம்பிங்க கூட சும்மா விளையாடிட்டு இருந்தேம்மா. தம்பிங்களா நீங்க வாங்க, நான் உங்களை ரவுண்டு கூட்டிட்டு போறேன்.
அம்மா, நீங்களும் கார்ல வாங்க, நம்மளும் ஜாலியா கார்ல ஒரு ரவுண்ட் போலாம்.
அம்மா நீங்களும் காருக்குள்ள வாங்க, உங்களையும் நான் ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போறேன்.
ஆ, இதோ வரேன்ப்பா.
வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
மேடம் நீங்க எங்க போகணும்?
நான் பூத உலகத்துக்கு போகணும்.
அம்மா, இந்த பூதலோகம் எங்கம்மா இருக்கு?
தெரியலையேப்பா எங்க இருக்குன்னு. ஏன்பா அந்த பூதலோகம் எங்கப்பா இருக்கு?
எனக்கே தெரியலம்மா, நானும் இப்பதான் அந்த பேரை கேள்விப்படுறேன். மேடம் என்ன மன்னிச்சிருங்க, பூதலோகத்துக்கு இந்த வண்டி போகாது.
ஏன் போகாது?
பூதலோகத்துக்கு எனக்கு வழியே தெரியாது மேடம்.
அண்ணா, இந்த ஆண்டி நம்ம பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படி கரெக்டா பேசுறாங்க?
ஏன் நீங்க அங்க பார்த்தே பேசுறீங்க? திரும்பி பேசுங்க.
என்ன பூதலோகத்துக்கு கூட்டிட்டு போங்க.
மேடம் நீங்க வழி சொல்றதுன்னா நான் உங்களை கூட்டிட்டு போறேன். முதல்ல இது சொல்லுங்க, பூதலோகத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு லட்சம் கிலோமீட்டர்.
என்னது ஒரு லட்சம் கிலோமீட்டரா?
ஒரு லட்சம் கிலோமீட்டரா? அது போறதுக்கு எத்தனை நாள் ஆகும் கூட எனக்கு தெரியாதே. மேடம் அவ்வளவு தூரம்லாம் இந்த வண்டி போகாது, பின்னாடி வருதா வண்டி வரும், அந்த வண்டியில ஏறி நீங்க பூதலோகத்துக்கு போங்க.
உங்களால என்ன கூட்டிட்டு போக முடியாது?
இல்ல மேடம், எங்களால கூட்டிட்டு போக முடியாது.
ஓ அப்படியா?
மேடம் எங்க போனீங்க? Madam madam.
அண்ணா, இங்க கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. அண்ணா, இது ரத்த காட்டேரினா.
என்ன சீக்கிரமா பூதலோகத்துக்கு கூட்டிட்டு போங்க.